இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 16/7/2024 dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் வருது அப்படின்னு பார்ப்போம். அதுலேயும் குறிப்பாக வந்து 8 மணி ஷோ நமக்கு செம்மையாக ஒரு வின்னிங் எடுத்தோம். அருமையான ஒரு வின்னிங்கு. ஏன்னா நம்ம வந்து ஏ போர்டு 4ஆம் நம்பர் கொடுத்தோம். அதே மாதிரி சி போர்டு 0 கொடுத்துருந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. நமக்கு 6 மணி ஷோ கூட நமக்கு அந்தளவுக்கு ஹிட் அடிக்கல. ஆனால் 8 மணி ஷோ நமக்கு சூப்பராக ஹிட் அடிச்சிருந்தது. செம்மையான ஒரு வின்னிங் நமக்கு 6 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும். 8 மணி ஷோவுக்கு நமக்கு என்ன கொடுத்தோன்னா 4ஆம் நம்பரும் 0வும் வரும்னு எதிர்பார்த்தோம். அடித்த நம்பர் 400ன்னு அடிச்சிருந்தாங்க. ஒரு செம்ம வின்னிங் நமக்கு இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு 4 நம்பர் ஏ போர்டில் கொடுத்தோம். சி போர்டில் வந்து நமக்கு 0 தான் கண்டிப்பாக வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு சூப்பராக வின்னிங் வந்துருந்துச்சு. 2 நம்பரும் அருமையான மெத்தட். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்ன நம்பர்கள் மேட்ச் ஆச்சு, என்னம்மா நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்பயுமே வந்து நமக்கு 1 மணி ரிசல்ட்டும் 8 மணி ரிசல்ட்டும் செம்மையாக வின்னிங் வந்துடும். அதே மாதிரி நேற்று வந்து நமக்கு கொடுத்தாலும் சூப்பராக இருந்துச்சு இல்லையா? அதே மாதிரி இந்த 94 368 இது வந்து நமக்கு ஃபஸ்ட் ரிசல்ட்டு. செகண்ட் ரிசல்ட் வந்து 433 80. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 444 400. சரிங்களா? இதுதான் நமக்கு அடித்தாங்க. இதில் வந்து செம்ம வின்னிங் நமக்கு இருந்துச்சு. எப்படி சொல்கிறோம் அப்படின்னா நமக்கு 4 நம்பர் வந்து நமக்கு 4 நம்பர் 0வும் கன்ஃபார்மாக நமக்கு ஆட்டத்தில் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். நம்ம என்ன கணக்குன்னா ஒன்றுமே கிடையாது. இது அப்படியே கூட்டல் முறையில் எடுத்தோம், அப்படியே வந்துருந்துச்சு. கூட்டல் முறையில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்தோம், அது மாதிரி வந்துருந்துச்சு. செமையாக வின்னிங் நமக்கு கிடச்சிது. சரிங்களா? 338 அப்படியே கூட்டல் முறையில் நம்ம கொண்டு வந்திருந்தோம். ஒரு அருமையான மெத்தட் வகுத்தல் முறையில் கொண்டு வந்தோம். ஒரு அருமையான மெத்தடில் அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் எஃபெக்டிவாக இருந்துச்சு. ஒரு சில நம்பர்கள் காம்பவுண்ட் போனும்போது நமக்கு 440 அப்படிங்கிற நம்பர் நமக்கு கிடச்சிது. இதில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பரும் 1 0 வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு ஆட்டத்தில் வந்துச்சு. ஒரு செம வின்னிங். சரிங்களா? அதே மாதிரி இந்த 1 மணி ஷோ நாளைக்கு வந்து 16ஆம் தேதி இல்லையா? 16ஆம் தேதி 1 மணி ஷோவில் நமக்கு நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா எப்போயுமே வந்து நமக்கு இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம என்ன சொல்லணும்னா 4ஆம் நம்பர் உள்ளே வருது அப்படின்னா நமக்கு திரும்ப 4 நம்பர் உள்ளே வந்துடும். நம்ம அதை தான் சொன்னோம் திரும்ப. அதனால தான் நம்ம 4 நம்பர் 8 மணி ஷோவுக்கு 4 நம்பர் வருதுன்னு எதிர்பார்த்தோம். சரிங்களா? அதே மாதிரி மறுபடியும் வந்து நமக்கு இப்போ 3 4 நம்பர் வந்திருக்கு. மேபி நாளைக்கும் ஒரு 3 நம்பருக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? நான் மறுபடியும் ஒரு 3 நம்பர் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். வந்த இடத்துங்க ஒரு சமயம் ஒரு வின்னிங் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? உங்களுக்கு எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். அதை வச்சு நீங்கள் மேக் பண்ணி ஆடுங்க. சரிங்களா? செமையாக ஒரு மெத்தடில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு 16/7/2024 dear நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 7ஆம் நம்பர். ஏன் 7ஆம் நம்பர் வருது அப்படின்னா 7ஆம் நம்பர் தான் மேக்ஸிமம் வரும். ஏன்னா 4க்கு 7 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா 4 நம்பர் வந்தால் கண்டிப்பாக 7ஆம் நம்பர் வந்துடும். அது மாதிரி தான் நமக்கு 4க்கு 7ங்கிற நம்பர் கொஞ்சம் அதிகபட்சமாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு 4க்கு 7ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ எப்படிங்க 3 நாளைக்கு எப்படிங்க 7ஆம் நம்பர் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 368. அதே மாதிரி இந்த 38 எடுத்து திரும்ப ரிட்டர்ன் கொடுத்தாங்க. சரிங்களா? 6 மணி ஷோக்கு. அப்போ மறுபடியும் என்ன பண்ணாங்கன்னா அந்த 8 0லேருந்து நமக்கு என்ன பண்ணாங்க, 0 எடுத்து மறுபடியும் ரிட்டர்ன் கொடுத்துட்டாங்க இல்லையா? அதே சேம் டைம் நமக்கு என்ன கொடுப்பாங்க அப்படின்னா நாளைக்கு வந்து 0வை மறுபடியும் ரிட்டர்ன் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா 4 நம்பர் ரிட்டர்ன் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் 4 நம்பர் 0 நாளைக்கு திரும்ப ரிட்டர்ன் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அப்படி எதுவும் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வராமல் போகாது. சரிங்களா? இப்போ எப்படி நமக்கு வந்து 8ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் மேட்ச் ஆச்சு, 8ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் மேட்ச் ஆச்சோ அதே மாதிரி மறுபடியும் 0 4ஆம் நம்பர் கண்டிப்பாக மேட்ச் ஆகும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த ஏ போர்டில் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர். ஏன் 8ஆம் நம்பர் கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு நாளைக்கு இருக்குது. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 4 4 கூட்டின 8ஆம் நம்பர் தான் வரும், 8 தான் வரும். அப்போ 8 கணக்கு பண்ணி பார்க்கும்போது ஒரு 8 நாளைக்கு கண்டிப்பாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அது போக ப்ளஸ் வந்து நமக்கு போன வாரம் நேற்று அடித்தாங்க இல்லையா 368 நம்பர், அதுலேருந்து வந்து கண்டிப்பாக வந்து ஒரு 8ஆம் நம்பர் வச்சு இங்கே ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. அது மாதிரி தான் ஆடுவாங்க. அது மாதிரி சேம் நம்பர் உங்களுக்கு கிடக்குது அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. கண்டிப்பாக வந்து மாதிரி மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கிறத என்னுடைய கணக்காக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏ போர்டு 7 அல்லது 8 அப்படிங்கிற ரெண்டு நம்பர் எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. வந்தால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம் இல்லையா? அதுக்கு தான் சொல்கிறோம். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன, பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டை நம்ம என்ன எதிர்பார்க்கணும், 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன் 6ஆம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா 6ஆம் நம்பர் வந்து 0க்கு 6 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 0க்கு 6, 6க்கு 0. நம்ம தொடர்ச்சி நம்ம பேசிகிட்டே இருக்கோம். இந்த 0க்கு 6 பற்றி உங்கள்கிட்ட அடிக்கடி சொல்லிகிட்டே தான் இருக்கோம். இப்போ நம்ம 2 ட்ராவுக்கு முன்னாடி கூட நம்ம என்ன சொன்னோம், 0க்கு 6, 6க்கு 0, அதே மாதிரி 6க்கு 1, இந்த மாதிரி மெத்தடில் வரும்னு எதிர்பார்த்தோம் இல்லையா? அதே சேம் நம்பர் தான். அதே தான் இங்கேயும் நம்ம 4 நம்பருக்கும் அதே தான் எதிர்பார்க்குறோம். 4 நம்பர் வந்தால் 7 நம்பர் வரும். ஏன்னா 4க்கு 2ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். சரி, 4க்கு 2 ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சுன்னா அதே சேம் டைம் நமக்கு 4க்கு அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 8ஆம் நம்பர் கொடுக்குறோம். 8ஆம் நம்பர் என்ன கணக்கில் கொடுக்குறோம்னா 8க்கு 4ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங் இல்லையா? புரியுதுங்களா? 8க்கு 4ங்கிறது நீங்கள் ஸ்ட்ராங். நீங்கள் இது இப்படி மாற்றிக்கூடாது. இப்படி பார்த்தீங்கன்னா மாறி வந்துடும். 4க்கு 8ன்னு எதிர்பார்க்காதீங்க. 8க்கு 4ங்கிறது ஸ்ட்ராங்காக இருந்தால் அதே மாதிரி 4க்கு 8, 8க்கு 4ங்கிறது மாற்றி வந்துடும். சரிங்களா? அதை கணக்கு பண்ணி அதனால தான் இங்கே வந்து 3க்கு 4ன்னு கொடுத்துருக்காங்க. புரியுதுங்களா? 3க்கு 4 வருது, பிறகு 4க்கு 3ன்னு வருது பார்த்தீங்களா? அப்போ 3க்கு 4 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆயிருச்சு அப்படின்னா மறுபடியும் அதே சேம் நம்பரு நமக்கு அப்படியே பவரில் வச்சுருவாங்க. இப்போ வந்து ஒரு நம்பர் வருதுன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து 3க்கு 2ன்னு வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. சும்மா அப்ராக்சிமேட்டாக 3க்கு 2ன்னு வருதுன்னா அதே சேம் டைம் நம்பர் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி என்ன பண்ணுவாங்க, 7க்கு 3ன்னு கொடுத்துருவாங்க. அவ்வளோதான். இதுதான் டியரை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே நடக்கக்கூடிய விஷயம். சரிங்களா? இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலும் ஈஸியாக நீங்கள் எடுக்கலாம். இந்த மாதிரி தான் வரும். இப்போ சேம் டைம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 3க்கு 2ன்னு கொடுத்தாங்கன்னா அதே மாதிரி 7க்கு 3ன்னு கொடுத்துருவாங்க. சரிங்களா? இப்போ 7உடைய பவரும் 2உடைய பவரும் ஒரே நம்பர். அதே மாதிரி 3உடைய பவரும் 3உடைய பவர் ஒன்று தான். சரிங்களா? அதே சேம் நமக்கு 8ஆம் நம்பர் மாறி வரும். அதே மாதிரி தான் ஆடுறாங்க. அதே கணக்கில் தான் நம்மளும் கொடுக்குறோம். சரிங்க. அப்போ அதே மாதிரி நமக்கு உங்களுக்கு 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகும். அதுவும் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன்னா நமக்கு 8 8ஆம் நம்பருக்கு 0 கொடுத்துருக்காங்க. அப்போ 0க்கு 6ங்கிற நம்பர் கொஞ்சம் கண்டிப்பாக கொடுப்பாங்க. நம்ம தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி 0க்கு 6, 6க்கு 0, 6க்கு 1, 1க்கு 0 அப்படிங்கிற நம்பர், 1க்கு 0, 0க்கு 1ங்கிற நம்பர் நம்ம தொடர்ச்சியாக இந்த வாரமே இந்த மாதம் பூரா நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோம். அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அதே மாதிரி சேம் டைம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சில நாளைக்கு வந்து எப்படி ஆடுவாங்க அப்படின்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒன்றாம் நம்பர் இப்போ இப்போ 0க்கு 1ன்னு வருது. இதே சேம் டைம் என்ன வரும், 2க்கு 0ன்னு வரும். நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். 2க்கு 0 அப்படிங்கிற நம்பர் கணக்கு வருது அப்படின்னா அந்த 2க்கு 0 2க்கு 0ங்கிற கணக்கு என்னென்னா 7க்கு 5 தான் கணக்கு. சரிங்களா? இதைத்தான் நமக்கு 2க்கு 0வாக மாற்றி கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சில டைம் வந்துடும். அந்த கணக்கு தான் இது இங்கே மேட்ச் ஆகும். இப்படி இந்த மாதிரி நம்பர் 7க்கு 2ங்கிற நம்பர் வந்து 7க்கு 5ங்கிற நம்பர் வந்திருக்கும். அதை நம்ம கவனிக்காமல் இருந்திருப்போம். நம்ம கணக்கில் என்ன வரும்னா 0க்கு 2 2க்கு 0ங்கிற கணக்கு வரும். 2க்கு 0 நம்ம கணக்கில் வருமா அப்படிங்கிறது தெரியாமல் நம்ம விட்டு அடிச்சிருவோம். ஆனால் அதான் வரும். சரிங்களா? அந்த மாதிரி டைமில் நீங்கள் அது மாதிரி மிஸ் பண்ணாமல் வச்சுருங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டு வந்து நமக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம நினைக்கிறோம். 6ஆம் நம்பர் வருது. அதே மாதிரி சேம் டைம் 4ஆம் நம்பர் வந்துடும். ஏன் 4 நம்பர் வந்து 0க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான் இல்லையா? அதில் மாற்றமே கிடையாது. 0 வந்தாலும் 4 நம்பர் வந்துடும். ஏன்னா 9க்கு 0ன்னு வருது இல்லையா? 9க்கு 0ன்னு வந்துச்சுனாலே மேக்ஸிமம் 4க்கு 0ன்னு வந்துடும். சரிங்களா? அப்படி 4க்கு 0ன்னு வந்துச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்ம 4 நம்பர். ஏன்னா ரிட்டன் ஒரு 4 நம்பர் கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. 444 அப்படிங்கிற நம்பர் கிடச்சிருக்கு இல்லையா? அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது திரும்ப ஒரு 4 நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ எப்படி நம்ம 8 மணிக்கு கேட்டால் நமக்கு 400 அப்படிங்கிற நம்பர் எக்ஸாக்டாக வரப்போது நம்ம எதிர்பார்த்தோமோ அதே மாதிரியே இந்த ட்ராவலையும் நமக்கு இந்த மாதிரி எதிர்பார்க்குறோம். திரும்ப வந்து நம்ம 4 0ங்கிற நம்பர் திரும்பவும் எதிர்பார்க்குறோம். திரும்ப அது மாதிரி வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா திரும்ப அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத எனக்கு என்னுடைய கணக்கில் வருது. எப்படி வருது அப்படின்னா 6னா 760 அப்படின்னு வரலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. அதே மாதிரி 860 அப்படிங்கிற நம்பர் வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? அதே கொஞ்சம் மாடிஃபை பண்ணி ஆடுறாங்க அப்படின்னா அதே சேம் டைம் நம்பர் 840 அப்படிங்கிற நம்பர் வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் அது இது வருதா அப்படின்னு பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம் இல்லையா? அதுக்காக சொல்கிறேன். இந்த மாதிரி இருக்கான்னு பாருங்கள். இந்த மாதிரி மெத்தடில் கணக்கு வச்சுருக்கீங்கன்னா எடுத்துக்கங்க. அதே வந்து உங்களுக்கு என்ன கணக்கில் வருதுன்னா 760 860 அப்படிங்கிற நம்பரும் அதே மாதிரி 740 அப்படிங்கிற நம்பரும் கொஞ்சம் மேட்ச் ஆகும் இதில். ஏன்னா 740க்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும் அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா நேற்று மூணாம் நம்பர் சேம் டைம் நமக்கு வந்து 360 68ன்னு கொடுத்தாங்க. அதை கணக்கு வச்சு மறுபடியும் நம்ம கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி கொடுத்துருக்கோம் பாருங்கள். 8 6 3 உள்ளே இருக்குது பார்த்தீங்களா? முக்கோண ஷேப்பில் 8 6 3 உள்ளே இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி நம்ம கணக்கில் வராதனால அதையும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தான் இருக்குது. அப்போ நாளைக்கு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 6ஆம் நம்பர் கொடுக்குறோம், 8ஆம் நம்பர் கொடுக்குறோம், 0 கொடுக்குறோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி 4 நம்பர் கொடுக்குறோம். இதுக்குள்ளேயே உங்களுக்கு மேட்ச் ஆயிரும். இதுதான் வந்து நாளைக்கு கன்ஃபார்மாக ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.